Reception மாலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நல்லா மொட்டான ரோஜா பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. எனக்கு ரெட் கலர் தேவை, நான் அதனால் இந்த கலர் எடுத்திருக்கேன். நான் 2 ரோஜா பூ மாலை செய்ய போகிறேன். அதில் நான் 4 பஞ்ச் எடுத்திருக்கேன்.
இதோட பேர் வந்து ஜிப்சி.
சின்ன ஒரு பொக்கே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுற பாருங்கள். சின்ன சின்னதாக அதை கட் பண்ணி ஒரு த்ரெட்டை எடுத்து நல்லா டைட்டாக சுற்றணும். லூஸாக சுற்றக்கூடாது. நல்லா டைட்டாக சுற்றி ஒரு மல்லிப்பூக்கு லாக் போடுற மாதிரி அதுக்கு லாக் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டைட்டாக இருக்கும். நம்ம ரோஜா பூவை மொட்டாக இருக்கிறத பார்த்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி ஜிப்சியும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மொட்டான ரோஜா பூவை எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மலர்ந்து இருக்கக்கூடாது. ஒரு மணி பாக்கெட்டாக வாங்கிக்கோங்க. தைச்ச மணி பாக்கெட்டாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஜிப்சியை இந்த மாதிரி சுற்றி நல்லா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜிப்சி போடுங்க, அடுத்தது ரோஜா பூ போடுங்க, ஜிப்சி போடுங்க, அடுத்தது ரோஜா பூ போடுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுங்க. நான் 11 ரோஜா பூ போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி 4 செய்யணும், 2 ரோஜா பூ மாலை செய்கிறனால. இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு 2 மணி எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு சுங்கு செய்கிறனால இதுலேருந்து சில மணி தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம இதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரோஜா பூவோடைய இலையை சின்ன சின்னதாக எதெல்லாம் சின்னதாக இருக்கோ அதை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சுற்றி அதை வச்சு விடுங்க. வச்சுட்டு அதையும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோஜா பூ போடுங்க. உங்களுக்கு சுங்கில் வேறு மாதிரி ரோஜா பூ போடணும், ஒரு வேறு கலர் போடணுன்னா கூட போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மணியை சேர்த்துக்கலாம். நான் 11 மணி சேர்க்க போகிறேன். 11 மணி சேர்த்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் 6 சுங்கு செய்ய போகிறேன். 2 மாலைனால ஒரு மாலைக்கு 3 சுங்கு, அந்த மாதிரி ப்ராசஸில் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. 6 சுங்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இப்போ சுங்குக்கும் மாலைக்கும் நடுவில் ஒரு கேப்புக்காக நான் அடுத்தது ஜிப்சியும் ஒரு ரோஜாப்பூ ஜிப்சி அந்த மாதிரி 2 ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். மேலேயும் கீழே கேப் விட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெருசாக நூல் விடணும். அப்போ தான் நம்ம டைட்டன் பண்ணும்போது கொஞ்சம் நீட்டாக டைட் பண்ண முடியும். நூல் வந்து சின்னதாக இருந்தால் நம்மளுக்கு டைட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷாப்பில் எல்லாம் 2000 3000 அந்த ரேஞ்சில் விற்கிது. இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இப்போ இதை ஒன்று சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.